அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இது நம்முடைய Dhanush fans YouTube channel. நான் உங்கள் சதீஷ்குமார். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பார்த்தீங்கன்னா வடசென்னைன்ற படம் வந்து பிரம்மாண்டமான ஹிட் ஆகிடுச்சு. அந்த படம் வந்து வசூலை மட்டும் கொடுக்காம பல விருதுகளையும் வந்து நம்ம தனுஷ்னாக்கு வாங்கி தருது. இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவங்க வந்து கூட்டணி வச்சுருக்காங்க. அந்த படம் தான் வந்து அசுரன். ஏற்கனவே ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா வடசென்னை டூ த்ரீ எப்போ வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இப்போ அசுரன் படத்து மேலேயும் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்திருக்கு. இதுக்கு காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா தனுஷ் அண்ணா மற்றும் வெற்றிமாறன் கூட்டணி. இதனாலேயே தான் எதிர்பார்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இசையமைக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா ஜிவி பிரகாஷ் தான் இசையமைக்கிறாரு. இந்த படத்தில் ஹீரோயின் யாருன்னு கேட்டிங்கன்னா மஞ்சு வாரியர். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து நாளுக்கு நாள் வெளியாகிட்டு தான் இருக்குது. கருணாசுடைய பையன் வந்து இந்த படத்தில் நடிக்க போகிறாருன்னு நியூஸ் வந்துட்டு இருந்தது. சில பேர் கேட்டிருந்தாங்க அவர் வந்து எந்த கேரக்டரில் நடிக்க போகிறாரு அப்படின்னு. அது எந்த கேரக்டர்னு கேட்டிங்கன்னா அசுரன் படத்தில் நம்ம தனுஷ் அண்ணாவுடைய சின்ன வயசு கேரக்டர் தான் அவர் நடிக்க போகிறாரு அப்படின்னு. ஆனால் இந்த நியூஸ் வந்து இன்னும் அதிகாரப்பூர்வமாக சொல்லலை. விகடன் அவார்ட்ஸில் வந்து நான் பல விருதுகள் வந்து நம்மளுடைய வட சென்னை டீமுக்கு வந்து கிடச்சிட்டு இருக்கு. இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா சன் டிவியில் விகடன் அவார்ட்ஸ் வந்து போட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் அண்ணா வந்து மாரி செல்வராஜ் அவார்டு தரதுக்காக ஸ்டேஜில் வருவார். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய தனுஷ் அண்ணாவுடைய ஃபேன்ஸ், சின்ன சின்ன பசங்க வந்து குழந்தைகள் ஃபேன்ஸ் எவ்வளோ பேர் வந்தாங்க, சின்ன பசங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தனுஷ் அண்ணாவுடைய டைலாக்கை வந்து அவ்வளோ பெரிய லென்த்தான டைலாக்கையும் வந்து இதுலேருந்து தெரிஞ்சு சின்ன பசங்களுடைய மனசையும் வந்து நம்ம தனுஷ் அண்ணா வந்து கொள்ளையடிச்சிருக்காருன்னு. சிம்புடைய பிறந்தநாள் விழாலையும் வந்து நம்ம தனுஷ் அண்ணா கலந்துட்டு இருந்தார். இந்த மாதிரி நிறைய நியூஸ் நீங்கள் தனியாக நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளுடைய இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்னும் யார் யாரெல்லாம் தனுஷ் ஃபேன்ஸ் ஃபேஸ்புக் பேஜில் வந்து ஜாயின் பண்ணி அவங்க எல்லாருமே வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி எல்லாருமே வந்து தனுஷ் ஃபேன்ஸ் ஃபேஸ்புக் பேஜில் வந்து ஜாயின் ஜாயின் பண்ணிக்கங்க. டிக்டாக் ஷேரிட் மாதிரியான ஒரு புது ஆப். இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ண உடனே அவங்க உங்களுக்கு ஐம்பது ரூபா கொடுப்பாங்க. இதில் இருக்கக்கூடிய வீடியோஸை நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணீங்கன்னா அதுவும் உங்களுக்கு காசு கொடுப்பாங்க. நீங்கள் இந்த ஆப்பில் வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு காசு கொடுப்பாங்க. நம்புறவங்க மட்டும் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இந்த ஆப்புடைய லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க.